குரு லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல இருந்து குரு வக்கரமா இருக்கும்போது பொதுவாகவே ஜாதகத்திலே குருவோ சனியோ சுக்கிரனோ புதனோ ஏதாவது வக்கரமா இருந்ததுன்னா உங்களுக்கு ஜாக்பாட். ஒருவேளை வக்கரமா இல்லைன்னு வைங்க, ஜாக்பாட்டுக்கு ஆப்போசிட் என்ன இருக்கோ அது நடக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். மெயினா வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அளவில் இருக்கிற பணம்லாம் போயிடுற மாதிரி கொண்டு போய் வந்து நான் ஷேர் மார்க்கெட்டில் 10 நாளில் 20 லட்ச ரூபா வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாற்றி அந்த இருக்கிற பணமும் போயிடும். நண்பர்களை பார்த்து முதலீடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப கவனமாக ஜாதகத்தை பார்க்காம தப்பு பண்ணக்கூடாது. இந்த இடத்துல வந்து ரொம்ப கவனத்துக்குரியது.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குது சார்?
சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நண்பர்களால் ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும்.
ஓகே.
குரு லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல இருந்து குரு வக்கரமா இருக்கும்போது பொதுவாகவே ஜாதகத்திலே குருவோ சனியோ சுக்கிரனோ புதனோ ஏதாவது வக்கரமா இருந்ததுன்னா உங்களுக்கு ஜாக்பாட்.
ஓகே.
ஒருவேளை வக்கரமா இல்லைன்னு வைங்க, ஜாக்பாட்டுக்கு ஆப்போசிட் என்ன இருக்கோ அது நடக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். மெயினா வந்து ஜாதகத்திலே வக்கரமா இருக்கும்போது ப்ரமோஷன் வரும், பெரிய ஒரு சலுகை வரும், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக ஏற்படும். வீடு ரெஜிஸ்டர் பண்ணி பத்திரங்கள் வாங்குவாங்க. அப்பார்ட்மெண்ட் ஃபிளாட்ஸ்ல மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே குடி போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பேருக்கு சான்றிதழ்கள் வரும், பாராட்டுகள் பயங்கரமா வரும், பத்திரங்கள்லாம் கண்டி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ், ரிகக்னிஷன்லாம் பயங்கரமா வரும். இதெல்லாம் பொதுவாக ஜாதகத்துல குரு வக்கரமா இருக்கும்போது.
ஓகே.
இல்லைன்னு வைங்க, அப்படியே ஆப்போசிட், நண்பர்களால் துரோகம், சரியா, கால் முட்டி வந்து லிகமெண்ட்ல பிரச்சனை வர்றது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அளவில் இருக்கிற பணம்லாம் போயிடுற மாதிரி கொண்டு போய் வந்து நான் ஷேர் மார்க்கெட்டில் 10 நாளில் 20 லட்ச ரூபா வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாற்றி அந்த இருக்கிற பணமும் போயிடும். நண்பர்களை பார்த்து முதலீடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப கவனமாக ஜாதகத்தை பார்க்காம தப்பு பண்ணக்கூடாது. இந்த இடத்துல வந்து ரொம்ப கவனத்துக்குரியது. ரொம்ப நல்லவருங்க அவர் இல்லாமல் நான் இல்லைங்க அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போ ஓடிட்டு இருக்கு. ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாதோ முடியாதுன்னு ஒத்துக்கணும்.
ஓகே.
பெரியவங்க கிட்ட அகௌரவப்படுற மாதிரி இருக்கு இப்போ நிலைமை. குரு வேற வக்கரத்தில் உட்காந்துருக்கு. அதனால சிம்ம ராசியில பிறந்த அரசியல்வாதிகளுக்கு பதவியே போற அளவுக்கு இப்போ சுச்சுவேஷன் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி கழுத்து பகுதி, கால் முட்டி பகுதி, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது குரு திரிகோணத்துல உட்கார்ந்து இருக்கனால கூட இருக்கிறவங்க தான் அந்த குழி வச்சிருப்பாங்க. லாபஸ்தானத்துல இருக்கும்போது கட்சியில் இருக்கிறவங்களே தான் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஏன்டா இவன் பண்றதுல நான் போய் பதில் சொல்ல முடியுமாங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள் சிம்மத்துக்கு வரும். ஆனா என்னன்னா 85% பாசிட்டிவ் தான் நடக்கும்.
ஓகே.
அதனால உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லலாம். அது லாபத்துல குரு வக்கரமா உட்கார்ந்துருக்கறனால நிறைய பேர் வண்டி வாகனங்கள் வாங்குறது, நிறைய பேர் அண்ணன் தம்பி மெயினாக மூத்தவங்க கூட ஏதாவது சண்டையாகுன்னா உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது, சாஃப்ட்வேர்ல செமையான பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறது, சில பேர் ஆன்லைன்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, வெப்சைட் ஓப்பன் பண்ணி அதுதான் பெருசாக ஒன்று பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வருது.
ஓகே.
பெரிய பெரிய பூஜைகள் புனஸ்காரங்கள் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் வரும். சில பேருக்கு கிஃப்ட் வரும்.
சில பேருக்கு எதிர்பார்க்காம ஒரு பொண்ணோட ரிலேஷன்ஷிப் வரும், அது கல்யாணமா மாறிடும்.
ஓகே.
அதான் சொல்றேன், எதிர்பார்க்காம நடக்கும், ஆனா கல்யாணமா மாறிடும். சில பேருக்கு குழந்தை திடீர்னு பிறக்கும்.
ம்.
நானே எதிர்பார்க்கல சார், 60 நாள் ஆச்சு சார், பார்த்தா குழந்தை இருக்கு சார் உள்ள அப்படிங்கிற மாதிரி. எந்தெந்த விஷயங்கள் தள்ளி போதோ அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்மத்துக்கு மிக அதிகமா இருக்கு.
சரி.
இந்த இடத்துல நம்ம பார்த்துக்க வேண்டியது ஒன்னே தான், யார் மேல நம்பிக்கை வைக்கிறீங்க, அந்த நம்பிக்கை கூடிய மனுஷன் கரெக்டா இல்லையா, are you trusting someone blindly or not அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒன்று.
ம். ஓகே.
சிம்மத்துல பிறந்த நபர்கள் இதை மட்டும் பார்த்துங்க, வேற எதுவுமே பிரச்சனையும் கிடையாது. லாபத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறது நல்லதுதான். ஆனா அவன் வக்கரத்துல இருக்கான்.
ஓகே.
உங்களுக்கு நல்லது நடக்கும்னா துலாத்துலயோ தனுசுலையோ கும்பத்துலயோ ஏதோ ஒரு கிரகம் இருந்து அது வக்கரமா இருந்துன்னு வைங்க, அடிச்சு சக்க செம்ம ஜாக் பாட் உங்களுக்கு அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கும்.
ஓகே.
சில பேர் வீடு வாங்குவாங்க, சில பேருக்கு வந்து வீட்டுல குழந்தைகள் பெரிய மனுஷி ஆகுறது, இல்லை பசங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம், நல்ல காலேஜ்ல சீட்டு கிடைக்கிறது, ப்ரொஃபஸர் உத்தியோகம் கிடைக்கிறது, டாக்டரேட் பட்டம் கிடைக்கிறது, டிசி சப்மிட் பண்றது, இது எல்லாம் நடக்கும்.
ம்.
ஸோ சிம்மத்துக்கு ஓவராலாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட நல்லதுதான் இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. It's good.
சிம்மராசினியர்கள் வந்து கவனமா இருக்கக்கூடிய விஷயம்.
சரி, சிம்மத்தில் பிறந்தவங்க எதில் கவனமாக இருக்கணும்னா கையிருப்பு பணத்தை கரைக்காம பார்த்துக்கணும். இப்போ கையில் ஒரு அமௌண்ட் வச்சிருக்கீங்க, ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருக்கீங்க. உங்கள் ஃப்ரெண்டு வருவான், மச்சான் செம்ம ஐடியாடா, இந்த ஒரு ஆப் வந்து ஒன்று ஆரம்பிச்சு நம்ம வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணி பயங்கரமாக வந்துடலாம் அப்படின்னா உங்கள் கையில் எவ்வளோ இருக்குன்னு அவன் கேட்பான். ஏன்னா 30,000 ரூபா தான் இருக்கட்டும், பரவாயில்ல அது போதுமே அப்படின்னு சொல்லி அவன் வாங்கிட்டான்னா அவ்வளோதான் முடிஞ்சது. இருக்கிற பணத்தை கரைச்சிடாம பார்த்துக்கிறது தான் நல்லது.
ஓகே. இவங்களுடைய குணாதிசயம் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
குணாதிசயங்கள் வந்து மெயினாக சொன்னா எவன் கூட சேர்றான், இவ்வளோ நாள் அமைதியா இருக்கிறவன் திடீர்னு ஏன் என்கிட்ட இவ்வளோ பேசுறான்?
ம்.
அதாவது நான் சொல்றது இவங்க மாறுறதோட மற்றவர்கள் மூலியமா இவங்களுக்கு நடக்கிறது தான் அதிகம்.
ஓகே.
அதுதான் பார்த்துக்கணும், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே. இவங்க வழிபடக்கூடிய தெய்வம்.
தெய்வத்தின் இஷ்ட தெய்வத்தை நாம் வழிபாடு செய்யணும்.
ஓகே.
எதுவாக இருந்தாலும் சரி, என்ன கேட்டால் வரதராஜ பெருமாளை பிடிச்சாங்கன்னா எல்லாம் நடக்கும் உங்களுக்கு.
ம்.
வியாழக்கிழமை அன்னைக்கு போங்க, தேன் கொண்டு போய் சுவாமி கொடுத்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்துல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, பெருமாள் ஆஸ் அ ஹோல் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு சிம்மத்துக்கு பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். குரு வக்கரமா இருக்கும்.
சூப்பர். ஓவரால் பர்சன்டேஜ் சிம்மத்துக்கு.
90% நல்லா இருக்குமா.
குரு வக்ர பயிற்சியோட பொது பலன்கள் பத்தி முதல்ல.
இப்போ வந்து நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்தே வந்து குரு வக்கரம் அடைந்துட்டார். எவ்வளோ நாள்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் வரைக்கும், 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்கரமாக இருக்கார். இன்னைக்கு டேட்டுக்கு குரு உச்ச நிலையிலிருந்து வக்கர நிலைக்கு மாறி மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே இருக்க போறார். அதுக்கப்புறம் தான் ஜூன் மாதம் தான் வந்து மறுபடியும் குரு பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இருக்குது. நம்ம ஜூன் 2ஆம் தேதி மாதிரி நடக்குது. அதில் மிக முக்கியமாக பார்க்கும்போது குரு எந்த இடத்தில் வக்கரம் அடைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கடகத்திலிருந்து ஆரம்பிச்சு கடகத்துல 0 டிகிரியில் வக்கரமாகி ரிவர்ஸ் அப்படியே மிதுனத்துக்கு போறார்.
ஓகே.
அதில் மிக முக்கியமான 3 நட்சத்திரங்களை வந்து குரு பாஸ் பண்ணும்.
ஒன்று புனர்பூசம், அடுத்தது திருவாதிரை, இந்த நட்சத்திரம் வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வந்து கடகத்துக்கு வரும். இந்த ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது பொதுவாக எந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும்னா, மெயினாக வந்து ஒரு 5 துறைகளை பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நவம்பர் செகண்ட் வீக்லேருந்து ஆரம்பிக்கும், தேர்ட் வீக்லேருந்து ஆரம்பிக்கும்னு வைங்க.
ஓகே.
ஜனவரி, டிசம்பர், ஜனவரி எண்டு வரைக்கும் பீக்கில் இருக்கும். இந்த துறைகளை பற்றி தான் அதிகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக வந்து கல்வித்துறை, அதுக்கப்புறம் தபால் துறை, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட துறைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றுலாத்துறை, போக்குவரத்து துறை, இந்த மாதிரி துறைகள். அதுவும் மெயினாக ஸ்கூல் பஸ்ஸு, குட்டி பசங்க போகக்கூடிய ஸ்கூல் பஸ் வந்து பெரிய அளவுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகாது. அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவாக அந்த லைப்ரரியில் வந்து சில கடவு போகிறது, ரெக்கார்ட் ரூம்னு சொல்லுவோம்ல, அதில் ஏதாவது பெருசாக ஒரு தீ விபத்துகள், அசம்பாவிதம் நடக்கிறது. மெயினாக நான் பார்க்குறது எல்லாமே வண்டி வாகனங்களில் விபத்துகள் மிக அதிகமாக காணப்படக்கூடிய நிலைமைகள். அது வந்து அந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நிலைமை.
ஓகே.
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் ஆகட்டும், சிதம்பரம் ஆகட்டும், ஸ்ரீரங்கம் ஆகட்டும், அதே மாதிரி நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூர், இந்த இடங்கள்லாம் அதிகமான பிரச்சனைகள், அசம்பாவிதங்கள். இந்த குரு வக்கரமாறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா சனியுமே வக்கரமாக தான் இருக்கார் ஒரு மாசத்துக்கு.
ஓகே.
ஆல்மோஸ்ட் வக்கரமா 2 கிரகங்கள் 25 நாளைக்கு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? மிக முக்கியமான கிரகங்கள் நார்மலா போகும்போதே பயங்கரமான பிரச்சனை பண்ணும். குரு வக்கரமாகும் போது இவ்வளோ பிரச்சனைகள் கொடுக்குமான்னா கண்டிப்பா உண்டு. இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்துருக்கக்கூடிய அட்டாக், இப்போ நம்ம இந்தியா மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு அசம்பாவிதம்னு சொல்லலாம்.
டெல்லியில. ஓகே.
அது பார்த்தீங்கன்னா இன்னொரு 1.5 மாசத்துக்கு மிக அதிகமாக இருக்கு. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்கிருந்தாலும் சரி அவர் நல்லா இருக்கணும், எல்லாருடைய ஆயுள்பாவத்தையும் அவர் எடுத்துக்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து காப்பாற்றணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா அவருக்குமே டில் ஜூலை ஆகஸ்ட் 2026 வரைக்கும் பெரிய ஒரு கண்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அக்கார்டிங் டு his chart, அவரோட சார்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அது வேலை செய்யும். புரியுதா? அதாவது யார் ராஜாவோ அவருடைய ஜாதகம் தான் மெயினாக இந்தியாவுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ப்ராப்ளம்.
ஓகே.
ஸோ குரு வக்கரமா இருக்கிறதுனால தேவையே இல்லாமல் சூழ்ச்சி, எவனோ தூண்டி விட்டு நம்மளை சண்டை போடுறது.